ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க வெற்பை, ஊர்சை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க செவ்வள், ஏரிய மஞ்சை வாழ்க, யானை தன்னணங்கும் வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். cosmo view நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி வியாழக்கிழமை. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் ஆஸ்திரேலியா சிட்னி முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாவசு வருஷம் புரட்டாசி மாதம் 23ஆம் நாள். இன்று அதிகாலை 3:48 வரை துதியை திதி உள்ளது. அதன் பின்னர் திருதியை திதி உள்ளது. இன்று அதிகாலை 2:08 வரை அஸ்வினி நட்சத்திரமும் அதன் பின்னர் பரணி நட்சத்திரம் உள்ள நாள். இன்று அதிகாலை 2:08 வரை மரணயோகமும் அதன் பின்னர் சித்தயோகமும் உள்ளது. இன்று உத்தரம் மற்றும் மஸ்த நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11 மணி வரை உள்ளது. இன்றைய ராகு காலம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரையும், குளிகை நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரையும், யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரையும் உள்ளது. இப்பொழுது 12 ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மேஷ ராசி அன்பர்களே, கோபத்தை குறைக்க வேண்டிய நாள். யாராவது ஏதாவது உங்களை சொல்லிடுவாங்க, டென்ஷன் ஏற்றி விட்டுருவாங்க. அதனால கொஞ்சம் கண்ட்ரோலாக இருங்க, உணர்ச்சி வசப்பட்டுறாதீங்க. வேலையில் கவனம் தேவை. அதே மாதிரி பிஸ்னஸில் கான்சன்ட்ரேஷனோடு இருங்க. யாரையும் நம்பி எந்த பொறுப்பையும் கொடுக்காதீங்க. Plastic, furniture, steel, iron, chemical சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கு அனுகூலமாக இருக்கும். பெண்களை பொறுத்தவரையில் தன்னம்பிக்கை வளரும். கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் ஏற்படும். சித்தா, ஆயுர்வேதம், ஹோமியோபதி, யுனானி, வர்மா, ரேகி, யோகா போன்ற துறையில் இருக்கிறவங்களுக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. ரிஷபராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். சுக்கிரன் நீசமா இருக்கிறதுனால எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குறிப்பாக ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயங்களில் கவனமாக இருக்கணும். சினி ஃபீல்டில் இருக்கிறவங்க, என்டர்டெயின்மெண்ட் செக்டாரில் இருக்கிறவங்க இவர்களெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலம். ஜாபை பொறுத்தவரையில் அக்கௌண்டனாக, சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், ஆடிட்டர், அக்கௌண்ட் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும்.
பெண்கள் பிரயாணங்கள் பயணங்களின் பொழுது கவனம் தேவை. இரவு நேர பயணத்தை தவிர்ப்பது நல்லது. தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சகோதர வழியில் சில மனஸ்தாபங்கள் வரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வாராகி அம்மன் வழிபாடு. கிழங்கு நைவேத்தியம் செய்து வழிபட விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. மிதுன ராசி அன்பர்களே, சுறுசுறுப்பா இருக்க வேண்டிய நாள். எனர்ஜெட்டிக்கா இருக்கணும், பாசிட்டிவா இருக்கணும், நம்பிக்கையுடன் இருக்கணும். நம்பிக்கை தான் வாழ்க்கை. பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். ஏர்போர்ட், ஹார்பர், ஏர்லைன்ஸ், டிரான்ஸ்போர்ட் கம்பெனியில் வேலை செய்கிறவங்க, ஹார்பரில் வேலை செய்பவர்கள், டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸில் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும். படிச்சுட்டு வேலை தேடும் சில மாணவர்களுக்கு நல்ல செய்தி வந்து சேரும். பெண்கள் உங்களுடைய ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். விவாகரத்து, டைவர்ஸ் சம்பந்தமான விஷயங்களில் சில ப்ரோக்ரஸ் இருக்கும். கலைஞர்களுக்கு உரிய மரியாதை, மதிப்பு கிடைக்கும். தம்பதிகள் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. மாணவர்கள் சுறுசுறுப்பாக இருக்கணும். இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அனுகூலமான நாள். ஆன்மீக நாட்டம் சிலருக்கு அதிகரிக்கும். வீட்டிலே அமைதியான சூழ்நிலை ஏற்படும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மூகாம்பிகை அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. கடகராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கக்கூடிய நாள். மனசுல ஒரு தெம்பு தைரியம் இருக்கும். சுக்கிரன் நீசமா இருக்கிறதுனால சில விஷயங்கள்ல நம்ம பிளானிங்கை மாற்ற வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். குறிப்பாக சேல்ஸ், மார்க்கெட்டிங், பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் இந்த மாதிரி ஜாப்ல இருக்கிறவங்க உங்களோட யுக்தியை, டெக்னிக்ஸை மாற்றுங்க. ஸ்டீரியோ டைப் மாதிரி ஒரே மாதிரி பண்ணிட்டு இருந்தால் உங்களுக்கு டார்கெட்டை அச்சீவ் பண்ண முடியாது. கார்ப்பரேட் கம்பெனிகளில் வேலை செய்பவர்கள், பெரிய நிறுவனங்களில் இருக்கிறவங்க, மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ், இண்டஸ்ட்ரீஸ் வச்சிருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும். தாயினுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. உங்களுடைய வாழ்க்கை துணை சொல்கிற சில நல்ல விஷயங்களை கேட்டுக்குங்க. காதலர்களுக்கு காதல் இனிக்கும். Gym, beauty parlour, salon, sports turf நடத்துபவர்கள், tattoo centre வச்சிருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பன் வழிபாடு. துளசி சாத்தி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2.
சிம்மராசி என்பர்களே, உயர்வான நாள். ரொம்ப நாளாக பெண்டிங்காக இருந்த சில விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். சின்ன சின்ன யோகங்கள் அதிர்ஷ்டங்கள் தேடி வரும். சொந்தமாக ஒரு வெஹிக்கிள் வாங்கணும், காரோ பைக்கோ இல்லைன்னா கமர்ஷியல் வெஹிக்கிள் பிஸ்னஸுக்கு, இந்த மாதிரி சம்பந்தமான விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். சினிமா சின்னத்திரை கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். வரவேண்டிய பாக்கிகளில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். ஃபேஷன் டிசைனராக இருக்கிறவங்க, மாடலிங் செய்பவர்கள், ஃபேஷன் புட்டிக் நடத்துபவர்கள், ஃப்ளவர் புட்டிக் நடத்துகிறவங்க, லெதர் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுபவர்கள், ஃபுட்வேர் பிஸ்னஸ் செய்பவர்கள், இதெல்லாம் நல்லபடியாக நடக்கும். பெண்கள் பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக உங்களுக்கு இருக்கும். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. கந்தா கடம்பா கதிர்வேலா அப்படின்னு முருகனை சரணடையுங்க. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. கன்னிராசி அன்பர்களை, கவனமாக இருக்க வேண்டிய நாள். சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கவனமாக இருக்கணும். சுக்கிரன் நேசமாக இருக்கிறது உங்களுக்கு அவ்வளவு சாதகமாக இல்லை. சான் ஏர்னா முழம் வழுக்குதுங்கிற மாதிரி இருக்கும். பெண்களால் ஆண்களுக்கு சில பிரச்சனையும், ஆண்களுக்கு பெண்களால் சில பிரச்சனையும் வந்து சேரும். காதல் விஷயங்கள்ல, ரிலேஷன்ஷிப் விஷயங்கள்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. தம்பதிகள் விட்டு கொடுத்து போங்க. அதே மாதிரி வீட்டில் உள்ள பிரச்சனைகளை அடுத்த வீட்டுக்காரன், பக்கத்து வீட்டுக்காரன், ஆஃபீஸ் கலீக் எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்காதீங்க. இதனால் ஏதாவது ஒரு விஷயத்தில் பிரச்சனை ஜாஸ்தி ஆயிரும். மாணவர்களுக்கு படிப்பில் கூடுதல் அக்கறை தேவை. தாயினுடைய ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் ஏற்படும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். ஆண்டவனே கதி அப்படின்னு மனசு சொல்லும். இதை நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, சிவனே கதி அப்படின்னு சிவனை சரணாகதி அடையுங்க. உங்கள் பிரச்சனை குறையும். அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. துலாம் ராசி என்பர்களே, மகிழ்ச்சியான நாள். சின்ன சின்ன விஷயமா இருக்கும், ஆனால் உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனை கொடுக்கும். சின்ன சின்ன யோகங்கள் வந்து சேரும். வாகன யோகம் சிலருக்கு உண்டு. வெஹிக்கிளை மாற்றணும், புதுசாக ஒரு வண்டி வாங்கணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். பூ பாலம் காய்கறி வியாபாரம் பண்ணுறவங்க, நடைபாதை வியாபாரம் பண்ணுறவங்க, துணிக்கடை, ஜவுளிக்கடை, எலக்ட்ரிக்கல், ஹார்ட்வேர், எலக்ட்ரானிக்ஸ், இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கு அனுகூலமாக இருக்கும். கல்யாணம் சம்பந்தமான விஷயங்களில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். டைவர்ஸ், விவாகரத்து சம்பந்தமான விஷயங்களில் இருந்த இழுபறி நிலைமை மாறும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான வழிபாடு காளியம்மன் வழிபாடு. குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4.
விருச்சிக ராசி அன்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். யாரோட விட்டு கொடுத்து போகணும்? ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க, உறவில் இருப்பவர்கள், காதலர்களாக இருப்பவங்கெல்லாம் விட்டு கொடுத்து போகணும். தம்பதிகளுக்கு அனுகூலமான நாள். அந்யோன்யம் அதிகரிக்கும். ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் எடுக்கும் தம்பதிகளுக்கு நல்ல செய்தி வந்து சேரும். Hospital, clinic, pharmacy, medical stores, laboratory, scanning centre இதெல்லாம் வச்சுருக்கிறவங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். சொந்த ஊருக்கு போகணும், கொஞ்சம் நிம்மதியாக இருக்கணும். டவுன் வாழ்க்கையை வெளுத்து போச்சு, கிராமத்துக்கு போகணும், ஊருக்கு போகணும் அப்படின்னு நினச்சி போகிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். கொஞ்சம் ரிலாக்ஸாக போயிட்டு வாங்க. டிரைவராக இருப்பவர்கள், எலக்ட்ரீஷியனாக, கார்பெண்டராக, பிளம்பராக, டெய்லராக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்பு கிடைக்கும். கிடைக்கிறத நல்லபடியாக பயன்படுத்திங்க. Customer satisfaction is very very important. அப்போ தான் ரிப்பீட்டட் கஸ்டமர் கிடைப்பாங்க. மாணவர்களுக்கு அனுகூலமான நாள். இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் நன்மையை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. தனுசு ராசி அன்பர்களே, நன்மையை தரக்கூடிய நாள். சுக்கிரன் நேசமா இருக்கிறது ஓரளவுக்கு நன்மை தான் உங்களுக்கு. வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களை உங்களுக்கே சர்ப்ரைஸ் தர மாதிரி சில நல்ல விஷயங்கள் நடக்கும். அதுக்கு உங்களுக்கு தசா தசா புத்தியும் நல்லா இருக்கணும். இறைவனுடைய பணிகளில் நாட்டம் அதிகரிக்கும். வேலையில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க, கான்சன்ட்ரேஷனோட இருங்க. பேங்க், இன்சூரன்ஸ், ஃபைனான்சியல் செக்டாரில் வேலை செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். அதே மாதிரி ரிசர்ச் சம்மந்தப்பட்ட துறையில் வேலைக்கு இருக்கிறவங்க, கிளினிக்கல் ரிசர்ச், மெடிக்கல் ரிசர்ச் இந்த மாதிரி துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல ரெகக்னிஷன் கிடைக்கும். ஃபார்மா சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுபவர்கள், மெடிக்கல் ஸ்டோர்ஸ் வச்சுருக்கிறவங்க, ஹோல்சேல் வியாபாரம் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். சகோதரியினுடைய ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் ஏற்படும். பிள்ளைகள் கேட்ட சின்ன சின்ன விஷயங்களை பண்ணி கொடுப்பீங்க. அதனால் அவங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து சேரும், உங்களுக்கும் ஒரு திருப்தி வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் கணபதி வழிபாடு. அருகம்புல் சாத்தி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. மகர ராசி அன்பர்களே, முயற்சியால் முன்னேறும் நாள். முயற்சிக்கேற்ற பலன் கிடைக்கும். பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். ஃபர்னிச்சர், கெமிக்கல், பிரிண்டிங், ஸ்டேஷனரி சம்பந்தமான பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும்.
அரிசி கடை, எண்ணெய் கடை, மளிகை கடை, பெட்டிக்கடை வச்சுருக்கிறவங்களுக்கெல்லாம் நன்மையையும் லாபத்தையும் தரக்கூடிய நாள். பெண்கள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. நண்பர்களால் நன்மை உண்டு. வீட்டில் சில மாற்றங்கள், சேஞ்சஸ் எல்லாம் பண்ணணும், பெயிண்ட் அடிக்கணும், புதுசாக ரூம் போடணும், எக்ஸ்டென்ஷன் பண்ணணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் டிஸ்கஸ் பண்ணி ஒரு முடிவுக்கு வருவீங்க. கலைஞர்களுக்கு அருமையான நாள். வெளிநாட்டு வாய்ப்பு கிடைக்கும், பயன்படுத்திக்கங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. அசாத்திய சாதகம் சுவாமி அசாத்திய தபகிம்பத ஸ்லோகத்தை சொல்லி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. கும்பராசி என்பர்களே, பொறுமை நிதானம் தேவைப்படும் நாள். ஏற்கனவே ஏழரை சனி, இப்போ சுக்கிரன் நீசமும் அவ்வளோ விசேஷமாக இல்லை. அதனால் எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்க, அவசரம் காட்டாதீங்க. பெரிய லெவல் ரிஸ்க் எடுக்க வேண்டாம். கார்ப்பரேட் கம்பெனிகளிலே வேலை செய்பவர்கள், லாஜிஸ்டிக்ஸ் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள், சப்ளை செயின் மேனேஜ்மெண்ட் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, குவாலிட்டி கண்ட்ரோல், குவாலிட்டி மேனேஜ்மெண்ட் இந்த மாதிரி வேலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். விவசாயிகளுக்கு லாபம் உண்டு. கடல் சார்ந்த தொழில், அக்வாரியம் வச்சிருக்கிறவங்க, மரைன் இன்ஜினியரிங் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும். பெண்களை பொறுத்தவரையில் நினைத்ததை சாதிப்பீங்க. ஆண்களுக்கு காதல் கசக்கும். மாணவர்கள், பள்ளி மாணவர்களுக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு. வில்வம் சாத்தி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. மீனராசி என்பர்களே, கவலைகள் கூடும் நாள். மனசுல ஒரு கவலை, இப்போ பார்த்தாலும் எனக்கு இதுதான் நடக்குது, அதான் நடக்குது, என்னோட கூட இருந்தவங்கெல்லாம் எனக்கு துரோகம் பண்ணிட்டு போயிட்டாங்களே, நல்லா இருக்காங்களே, நான் எப்போ தான் வளர்றது, எப்போ தான் எனக்கு ரிலீஃபு அப்படிங்கிற மாதிரி மனசில் ஓடும். காலம் கனியும். ஏழரை சனி நடக்கிறதுனால அப்படித்தான், என்ன செய்யறது, மன உளைச்சல்கள் இருக்கும். சில விஷயங்கள்லாம் டக்கு டக்குன்னு நடக்காது, இழுபறியாக தான் இருக்கும். தந்தையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வாழ்க்கை துணை சொல்கிற சில நல்ல விஷயங்களை கேட்டுக்கங்க. அலுவலகத்தில் காசிப் வேண்டாம். பெண்கள் உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் தேவை. பெரியவர்கள் முதியவர்கள் மருந்து மாத்திரையெல்லாம் கரெக்டாக சாப்பிடுங்க. சாப்பாட்டு விஷயத்தில் கண்ட்ரோலாக இருங்க. இன்றைக்கி நிறைய நோய் வர்றதுக்கு காரணமே சாப்பாடு, ஃபுட்டு தான். மாணவர்கள், லா ஸ்டூடெண்ட்ஸுக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ராஜராஜேஸ்வரி அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. நன்றி, வணக்கம்.